அன்பான ஆசிரிய பெருமக்களுக்கு வணக்கம். இப்போது ஐந்தாம் வகுப்பு எண்ணும் எழுத்தும் புத்தகத்தில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் பருவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா புதிதாக தமிழ் பகுதியில் சேர்க்கப்பட்டது பறக்கும் பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கூடுதலாக கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நன்கு அழகாக வரையக்கூடிய எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த புத்தகத்தில் அவங்களுடைய திறமையான படைப்புகளை வரையலாம், எழுதலாம். இந்த புத்தகமானது நிறைவடைந்த பிறகு அடுத்த வகுப்பிற்கு செல்ல வேண்டும். அதற்கடுத்து அடுத்த வகுப்பு, இப்படியாக பள்ளியினுடைய நூலகத்திற்கு இறுதியாக இந்த பறக்கும் பட்டாம்பூச்சி சென்று சேர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போ எனது வகுப்பிற்காக நான் மாணவர்களுக்கு தயார் செய்த பறக்கும் பட்டாம்பூச்சி புத்தகத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வண்ணத்தாள்களிலே இதை தயார் செய்யலாம் என்றும் அல்லது வெள்ளைத்தாள்களில் இதை தயார் செய்யலாம் என்றும் கூறியிருந்தார்கள். நான் வெள்ளைத்தாளில் தயார் செய்திருக்கிறேன். எனது வகுப்பு மாணவர்களில் முதல் படைப்பு இவை. அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த படைப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மற்றொரு மாணவனுடைய படைப்பு. அதுக்கடுத்து ஊஞ்சல் பத்திரிகையில் படித்த ஒரு கவிதை பகுதியை ஒரு மாணவி எழுதியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் தனக்கு பிடித்த ஒரு மலரை வரைந்து அந்த மலரை பற்றி சில தகவல்களை இதில் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அவருக்கு பிடித்த ஒரு பறவை ஒன்றை வரைந்து அதிலே அதை சார்ந்த தகவல்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். படத்தை மட்டுமே ஒரு மாணவி வரைந்திருக்கிறார். இப்படி இந்த புத்தகத்தில் இருபத்தைந்து தாள்களை நான் இணைத்துள்ளேன். இது முடிவடைந்தவுடன் எங்கள் பள்ளி நூலகத்தில் இடம்பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.